இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
வாக்கு கேட்ட சௌமியா அன்புமணி. வம்பிழுத்து சீண்டிய நபர்கள். கோட்டப்பட்டியில் திடீர் பரபரப்பு. இளைஞர்கள் செய்த பைக் அட்ராசிட்டி. புறக்கணித்து சென்ற பாமக சௌமியா. நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவித்தவுடன் தமிழக தேர்தல் களம் அனல் பறக்க தொடங்கியுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாமக வேட்பாளராக தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் சௌமியா அன்புமணி போட்டியிடுகிறார். இவர் போட்டியிட களமிறங்கியதும் இந்த தொகுதி ஸ்டார் அந்தஸ்து பெற்றது. பாமகவின் முக்கிய தலைவர்கள் பலரும் இங்கேயே டென்ட் அடித்து அவருக்காக தேர்தல் பணியாற்றி வருகின்றனர். போட்டியிடும் அன்புமணியின் மனைவியை எப்படியாவது வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதில் தீவிர முனைப்புடன் இயங்கி வருகின்றனர். இந்த தொகுதியில் பென்னாகரம், தருமபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், மேட்டூர், பாலக்கோடு உள்ளிட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகள் வருகின்றன. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் தலைமையில் ஒரு டீமே செயல்பட்டு வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் சௌமியா அன்புமணிக்கு கூடுதல் அட்வான்டேஜ் ஒன்று உள்ளது. அதாவது இந்த தொகுதியில் நடைபெறும் திருமணம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுக்கு அடிக்கடி சென்று பங்கேற்றதால் அங்குள்ள மக்கள் மத்தியில் ஏற்கனவே அறியப்பட்ட நபராக சௌமியா அன்புமணி இருக்கிறார். பாமக பாஜக கூட்டணியில் இணைந்து பத்து சீட் பெற்று இருந்தாலும் அவர்களின் ஒரே இலக்காக தர்மபுரி மட்டுமே இப்போது இருக்கிறது. இதன் ஒரு பகுதியாக கடந்த ஞாயிறு அன்று தர்மபுரி நாடாளுமன்ற பாமக தேர்தல் அலுவலகத்தை தனது பேரன் பேத்திகளுடன் சேர்ந்து ரிப்பன் வெட்டி திறந்து வைத்துள்ளார் சௌமியா அன்புமணி. இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த சௌமியா அன்புமணி பேசுகையில், தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் கடந்த நான்கு நாட்களாக பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறோம். இதுவரை மேட்டூர், அரூர், பென்னாகரம் மற்றும் தர்மபுரி உள்ளிட்ட சட்டமன்ற தொகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டு உள்ளோம். தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் முதல் பெண் வேட்பாளர் நான் தான். நினைக்கும் போது பெருமையாக உள்ளது. என்னை தர்மபுரி நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்ததால் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு, காவிரி உபரிநீர் திட்டம் உள்ளிட்ட நல்ல திட்டங்களை கொண்டு வருவேன். தர்மபுரி மொரப்பூர் ரயில் திட்டத்திற்காக முன்னாள் நடுவண் அமைச்சர் அன்புமணி ராமதாஸ் பத்தொன்பது முறை ரயில்வே அமைச்சரை பார்த்து முதற்கட்டமாக திட்டத்திற்கு ஒப்புதல் பெறப்பட்டது பாராட்டுக்குரியது. பிரதமர் அவர்களுடைய வாக்குறுதிகளும் பாமகவின் தேர்தல் வாக்குறுதிகளும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. தர்மபுரி தொகுதியில் வெற்றி உறுதியாகிவிட்டது.
எவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறோம் என்பதுதான் மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது என்று தெரிவித்தார். இது ஒருபுறம் இருக்க, சில தினங்களுக்கு முன்பு சௌமியா அன்புமணி கோட்டப்பட்டியில் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். இவருக்கு கட்சி தொண்டர்கள், இளைஞர்கள் வரவேற்பு கொடுத்துள்ளனர். அப்போது தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த மக்கள் வசிக்கும் பகுதியில் உள்ள அம்பேத்கர் சிலை முன்பு சாலையில் இருபதுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களை நிறுத்தியுள்ளனர். வாகனங்களில் இருந்து அதிக ஒலி எழுப்பியும் சைலன்சர் மூலம் வாகனத்தை அதிக ரேஸ் செய்தும் பாமக கட்சி கொடிகளை தூக்கி பிடித்தும் ஆரவாரம் செய்தும் அட்ராசிட்டியில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் கடுப்பான தாழ்த்தப்பட்ட பகுதியில் வசிக்கும் இளைஞர்கள் இவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனை காவல்துறையினர் தடுக்க முடியாமல் திணறியுள்ளனர். இதனை கண்ட முன்னாள் அரூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆர் ஆர் முருகன் வாகனங்கள் மூலம் அட்ராசிட்டியில் ஈடுபட்ட பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த இளைஞர்களை அமைதியான முறையில் வாக்குகளை சேகரித்து செல்ல வேண்டும் என அறிவுறுத்தினர். பின்பு அனைவரும் கலைந்து சென்றனர். இதனைத் தொடர்ந்து சௌமியா அன்புமணி தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கும் பகுதிகளில் வாக்குகளை சேகரிக்காமல் சென்றார். தாழ்த்தப்பட்ட மக்களிடையே வாக்குகளை சேகரிக்காமல் சென்ற பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி மீது அப்பகுதியினர் அதிருப்தி அடைந்தனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.